குற்ற உணர்ச்சி உள்ள ஒரு கொலையாளி தன் வார்த்தைகளெல்லாம் தொலைச்சிட்டு எப்படி மௌனமாக இருப்பானோ அப்படி மௌனமாக இருக்குது social media. கொலையாளி சோஷியல் மீடியான்னா கொலை செய்யப்பட்டவர் யார்? ரம்யா, வயது 33. இந்த ரம்யாவை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ரம்யா ஏன் இறந்தார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சில வாரங்களுக்கு முன்னாடி திருமுல்லை வாயிலில் நடந்த சம்பவம். தொலைக்காட்சி பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு திடீர்னு பிற்பகலில் ஒரு வீடியோ வருது. எல்லா தாய்மார்களுக்கும் பேரதிர்ச்சி. என்னென்னா, பால்கனியில் ஒரு குழந்தை வந்து உயிரோடு விழுந்து கிடக்கு. அந்த குழந்தை மெல்ல அப்படி சரிந்து கீழே விழுகிற ஒரு சூழ்நிலைக்கு போகுது. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் பதறி அடித்து கதறி ஒரு மிகப்பெரிய போர்வையை எடுத்துகிட்டு வந்து ஒரு 20க்கும் மேற்பட்டவர்கள் இந்த போர்வையை பிடிச்சிட்டு கீழே நிற்கிறாங்க. அந்த குழந்தை விழுந்தது 4வது மாடி. நல்ல வேளையாக அதற்கு கீழ் மாடியில் இருக்கிற 2 பேர் ரொம்ப தைரியமாக ஒருவர் தோளில் இன்னொருவர் ஏறி எப்படியோ, அதாவது இந்த நிலப்ப அவங்க நிற்கிற இடத்துக்கும் பால்கனிக்கும் ஒரு 20-25 அடியாவது இருக்கும். அவங்க வந்து அவ்வளவு ரிஸ்க் எடுத்து அந்த குழந்தை விழாமல் அப்படியே தூக்கிட்டார். அந்த குழந்தை விழுந்திருந்தால் கூட கீழே போர்வையில் விழுகிற அளவுக்கு ஒரு பெரும் கூட்டம் வந்து அந்த போர்வையை பிடிச்சிட்டு நிற்கிது. நல்ல வேளையாக குழந்தையை காப்பாற்றிட்டாங்க. குழந்தையை காப்பாற்ற முடிந்த அவர்களால் குழந்தையின் அம்மாவை காப்பாற்ற முடியல. இதுதான் இப்போ நடந்த மிகப்பெரிய சோகம். என்ன நடந்தது அப்படின்னா, இந்த குழந்தையை காப்பாற்றிய பிறகு அக்கம் பக்கத்தார், எதிர் வீட்டார், சோசியல் மீடியாவில் இந்த காணொலியை பார்த்தவர்கள், டிவியில் பார்த்தவர்கள் எல்லாருமே குழந்தை பிழைத்ததுங்கிற சந்தோஷத்தை ஒரு பக்கம் வச்சுட்டு, சரியாக ஒருத்தி சிக்கிட்டா அப்படின்னா அவங்க அம்மாவை திட்டினது இருக்குல்ல, ரொம்ப ரொம்ப பயங்கரம். இத்தனைக்கும் அந்த அம்மா வீட்டுக்கு எதிர் வீட்டில் இருக்கிற பெண்கள் பேசுனது தான் ரொம்ப அதிர்ச்சி. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு குழந்தையை பார்த்துக்க முடியாதா உங்களால், இப்படி வந்து தூக்கி போட்டிங்களே அப்படின்னா, ஒரு தாய் எப்படி குழந்தையை தூக்கி வெளியில் போடுவா? 7 மாத குழந்தை வந்து துள்ளிக்கிட்டே இருக்கும். அப்படி வந்து ஒரு வேளை பால்கனியில் வச்சுக்கிட்டு இருக்கும்போது துள்ளி தான் அந்த குழந்தை விழுந்திருக்குமே தவிர, அதை ஒரு தாய் வெளியில் போட்டிருப்பாங்கிற எண்ணம் கூட அவர்களுக்கு இல்லாமல் அந்த பெண்ணை வந்து அவ்வளவு மோசமாக, ஒரு அம்மா இப்படி இருப்பாளா, என்ன லட்சணத்தில் அவள் பிள்ளையை பார்த்துக்கிட்டா, இப்படின்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் சில பேர் வந்து ஒரு குழந்தைக்காக கோயிலில் மண் சோறு சாப்பிட்றாங்க, அங்க பிரதட்சணம் பண்ணுறாங்க. பல கருத்தரிப்பு மையங்களில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா கவலையும் கண்ணீருமா பல பெண்கள் உட்கார்ந்துருக்காங்க. அவர்களுக்கெல்லாம் கிடைக்காத ஒரு பெரும் பேரை வந்து இந்த பொண்ணு கொடுத்தா, இந்த பொண்ணு வந்து இப்படி குழந்தையை டீல் பண்ணியிருக்காளே அப்படின்னு பல இடங்களில் இந்த சோசியல் மீடியாவில் அந்த சம்பவம் தொடர்பாக வராத வார்த்தைகளே கிடையாது, எழுதாத எழுத்தாளர்களே கிடையாது. எல்லாருமே திடீர்னு தாயுமானவனாக மாறி கட்டுரை அப்படியே பக்கம் பக்கமாக எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாருடைய பார்வையும் வெறியும் எரிச்சலும் கோபமும் அந்த தாய் மீது தான் இருந்துச்சு. அந்த தாயினுடைய மனநிலையிலிருந்து யாருமே பார்க்கல.
நல்ல வேளையாக குழந்தை பிழைத்ததுங்கிற சந்தோஷம் அந்த அம்மாவுக்கு இருந்திருந்தால் கூட உடனடியாக பயங்கரமான டிப்ரெஷனுக்கு அவங்க போயிருக்காங்க. அதற்கப்புறம் அவங்களுக்கு வந்து மருத்துவ ஆலோசனையெல்லாம் கொடுக்கப்பட்டது அப்படின்லாம் சொல்கிறாங்க. இப்போ வெளி உலகத்தில் இருக்கிற பெண்களே, எதிர் வீடு, அக்கம் பக்கத்தார் அல்லது சம்பந்தம் இல்லாத எங்கெங்கோ இருக்கிற பெண்களே இப்படி பேசும் பொழுது வீட்டில் இருப்பவர்கள் எப்படி பேசியிருப்பாங்க? அதெல்லாம் தாங்கிட்டு அந்த பெண்மணி வந்து இத்தனை நாள் உயிரோடு இருந்திருக்காங்க. அதுவே ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம்தான். இதெல்லாம் வந்து காதில் வாங்கிட்டால் நம்ம லைஃபே முடிஞ்சு போயிடும், அதனால் பேசினவங்க பேசட்டும் அப்படின்னு எதிர்கொண்டு நிற்கிறது ஒரு மிகப்பெரிய தைரியம். அது எல்லாருக்கும் வாய்க்குமான்னா வாய்க்காது. அதுவும் இந்த மாதிரி ஒரு 33 வயது பெண்ணு தானே அவங்க. அவங்களுக்கு என்ன இந்த வாழ்க்கை அனுபவம் வந்திருக்கும்? இன்னும் காதல் திருமணம் செஞ்சுட்டு வந்திருக்கிறாங்க. அவருடைய கணவர் பேர் வெங்கடேஷ், அவருக்கு ஒரு 35 வயசாகுது, இவங்களுக்கு ஒரு 33 வயசு, 5 வயசில் ஒரு பையன், இது 7 மாதத்தில் ஒரு பெண் குழந்தை. என்னத்தை வாழ்க்கையை அவங்க படிச்சிருக்க போகிறாங்க? இன்னொன்று, காதல் திருமணம்ங்கிறது ரொம்ப சுமூகமாக நடந்துச்சா, இரு வீட்டார் சம்மதத்தோடு நடந்துச்சா அப்படிங்கிறதெல்லாம் தெரியவே இல்லை. ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இவங்க ஐடியில் வேறு ஒர்க் பண்ணுறாங்க. அங்கே ஏற்பட்ட அழுத்தம் ஒரு பக்கம் இருக்கும். ஸோ இவ்வளவையும் தாண்டி கூடுதலாக வந்து இந்த சோசியல் மீடியாவில் பரப்பப்பட்ட வார்த்தைகளும் விஷங்களும் அந்த பொண்ணை வந்து எந்த அளவுக்கு தாக்கியிருக்கும்னு நான் யோசித்து பார்க்குறேன். அதற்கப்புறம் வந்து நல்ல வேளையாக அவருடைய கணவர் வந்து மனைவியை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு வந்து கவுன்சிலிங்கெல்லாம் கொடுத்துருக்கிறாரு. அவங்களுடைய மனம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு என்னென்னவோ பண்ணியிருக்கிறார். பட் ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்களால வந்து இயல்பு வாழ்க்கைக்கு வர முடியாத சூழ்நிலையில் தான் வாமா உங்கள் அம்மா வீட்டுக்கு போய் கொஞ்ச நாள் இருக்கலான்னு சொல்லிட்டு இவங்களை கூப்பிட்டுக்கிட்டு கோயம்புத்தூர் போகிறாரு. கோயம்புத்தூரில் காரமடைங்கிற பகுதியில் இருக்குது அவங்க வீடு. அங்கே வந்து இப்போ work from home அவங்களுக்கு 2 பேருக்குமே. ஸோ அதனால் வீட்டில் இருந்து ஒரு பக்கம் ஐடி வேலையை பார்த்துட்டு இருந்தால் கூட இந்த குழந்தைய நம்ம வந்து கை தவறி கீழே விட்டுட்டோம், அந்த குழந்தை போயிருந்தால் என்ன ஆயிருக்கும், நல்ல வேளை பொழைச்சிருச்சு, ஆனாலும் நம்மளை சுற்றி இந்த சமூகம் என்ன சொல்லுது அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து அவங்க மன உளைச்சல்லே இருந்திருக்கிறாங்க. அதுக்காக தான் அவர் அங்கே கூப்பிட்டு போயிருக்கிறார். போன இடத்திலும் அவங்களுக்கு இந்த துன்பம் துரத்திருக்கு போல இருக்குது. திடீர்னு வீட்டில் கணவர் தூங்கிட்டு இருந்திருக்கிறாரு. அவங்களுடைய அப்பா அம்மா 2 பேரும் ஏதோ பக்கத்தில் ஒரு விசேஷத்துக்கு போயிருக்கிறாங்க. திடீர்னு தூக்கு மாட்டி தொங்கிட்டாங்க அவங்க. இப்போ அவங்க உயிரோடு இல்லை. 2 குழந்தைகளும் அனாதையாக போயிருச்சு. அந்த குழந்தை தாய் இல்லாமல் எப்படி வளருங்கிறது ஒரு மிகப்பெரிய வருத்தத்துக்குரிய செய்தியாக மாறி இருக்குது. தவறுகள்ங்கிறது தன்னை எறியாமல் சில நேரம் நடக்கும். வேணும்னே செய்கிற தவறுகள் வேறு. இப்படி தன்னை அறியாமல் செய்த ஒரு தவறுக்காக அந்த பெண்ணை வந்து இவ்வளவு தூரம் தண்டித்த இந்த பொதுமக்கள், இந்த social media, இந்த நக்கீரர்கள், அப்புறம் இந்த சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜஸ், இவங்க ஒவ்வொருத்தருமே இன்றைக்கி வந்து சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜாக மாறிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இவங்கெல்லாம் கொடுத்த தீர்ப்பு எல்லாமே சேர்ந்து ஒரு பொண்ணுடைய லைஃபையே முடிச்சிருச்சு. எவ்வளவு கனவுகளோடு அவங்க அந்த காதல் திருமணம் பண்ணியிருப்பாங்க, அந்த குழந்தையை எவ்வளவு கனவுகளோடு பெற்று எடுத்திருப்பாங்க.
ஒரு சின்ன தவறு வாழ்க்கையில் செய்யக்கூடாத தவறு தான். ஏன்னா துள்ளுற குழந்தையை நீங்கள் balcony பக்கத்தில் வைத்திருப்பது தவறு தான். ஆனால் அதை தாண்டி ஒரு தவறு நடந்துருச்சு, குழந்தை ரெக்கவர் ஆயிடுச்சு, அதற்கப்புறம் அந்த தவறு வாழ்நாளில் அந்த அம்மா செய்ய போகிறதே கிடையாது. ஏன்னா ஒரு முறை தவறிலிருந்து பாடம் கற்றுக்கொள்பவர்கள் இங்கே நிறைய பேர் இருக்காங்க. அப்படி தான் அந்த பெண்மணியும் எதிர்காலத்தில் இருந்திருக்க போகிறாங்க. ஆனால் இதை எதையுமே மனதில் வச்சுக்காமல் அந்த பெண்மணியை வார்த்தைகளால் குத்தி, எழுத்துக்களால் குத்தி, பேச்சால் குத்தி, செயலால் குத்தி கடைசியில் இந்த உலகத்தை விட்டே போக வச்சிருச்சு இந்த சோஷியல் மீடியாவும் இந்த உலகமும். இப்போது அவங்க இறந்து இவ்வளவு நேரம் ஆச்சு, கிட்டத்தட்ட 1.5 நாளுக்கு மேலாச்சு. பெரும்பாலானவர்கள் அமைதியாக இருக்காங்க சோஷியல் மீடியாவில். என்ன காரணம் அப்படின்னா அவங்களுக்கு குற்ற உணர்ச்சி. கடைசியாக ஒன்று, இந்த மாதிரி தெரியாமல் நிகழும் தவறுகள் எங்கேயாவது நடந்துச்சுன்னா தயவு செய்து கூட்டமாக போய் குமுறி எடுக்காதீங்க. தவறுகள் தெரிந்தே செய்பவர்கள் மீது கூட்டமாக போய் கல்லை கொண்டு கூட அடிங்க, தவறே இல்லை. ஆனால் தெரியாமல் நடக்கிற தவறுகளுக்கு தயவு செய்து ஒரு முறை மன்னிப்பு கொடுங்கள். அதுதான் ரொம்ப ரொம்ப சரியாக இருக்கும்.
Mutton gravy, chicken gravy, veg gravy, sambar, chutney, காரக்குழம்பு.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
சிக்கன் ஒன்று கொடுத்துருங்க.
இட்லி ரெண்டு சாப்பிட ஆள் ரெண்டு இட்லி வைக்கலாமாண்ணா?
அது குஷ்பு இட்லிங்க, வேணாம். ஆமாம், பிஜேபியில் வர சேர்ந்து.
பாய்ஸ் நல்லா ஆக்ஷன் பிளாக் மாட்டிருது, ஃபுல் என்ஜாய்மெண்ட் தான், வாங்கடா.